ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான முட்டை பிரட்டல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி எல்லா டிஃபன் ஐட்டத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம முட்டை வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு முட்டை வேக வச்சுருக்கேன். முட்டை வெந்ததுக்கப்புறமா நல்லா பச்சை தண்ணியில் போட்டு வச்சு உரிச்சோம்னா முட்டை வந்து உரிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. எல்லா முட்டையும் நம்ம ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா முட்டையும் உரிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு அளவாக சூடானதுக்கப்புறமா இது இது கூட முட்டையை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. முட்டை வந்து எடுத்துக்கலாம். முட்டையை எடுத்துகிட்டு நம்ம அதே எண்ணெயில் தான் தாளிப்பு செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதே எண்ணெய் கூட சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம சும்மா ஒரு கால் ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோ நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியே போதும். இப்போ இதை நல்லா ஒரு பரட்டை பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. இப்போவே நம்ம வந்து எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் எங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா.
இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம் மசாலா வாசனை போக வரைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாமே மிக்ஸ் ஆகி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற மாதிரி விடலாம். நல்லா கொதித்து இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி கீறி மஞ்சக்கருவை தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி முட்டை தனியாக கீறி எடுத்துக்கலாம். மஞ்சக்கருவோடு சேர்த்தோம்னா அது வந்து இந்த கிரேவியில் கலந்து நம்மளுக்கு அந்த ஒரு முட்டை ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக சுண்டுனதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சக்கருவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ வந்து முழுசாக அப்படியே மஞ்சக்கருவை சேர்த்துக்கலாம். மஞ்சக்கருவை சேர்த்து மெதுவாக ஒரு பரட்டை பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.